வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக ஒரு முக்கியமான தகவல். செங்கோட்டையனின் கோட்டையில் விழுந்த பெரிய ஓட்டை, கோபியில் 40 பேரை கொத்தோடு அள்ளிய எடப்பாடி பழனிசாமி. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிமுகவில் கடந்த சில மாதங்களாகவே எடப்பாடி பழனிசாமி மீது செங்கோட்டையன் அதிர்ச்சியில் இருப்பதாக கூறப்பட்டது. இதனால் எடப்பாடி பழனிசாமியின் பல்வேறு நிகழ்ச்சிகளை செங்கோட்டையன் புறக்கணித்திருந்தார். இதற்கு பிறகுதான் அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை மீண்டும் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை செங்கோட்டையன் விடுத்தார். இந்த கோரிக்கைக்கு பிறகு செங்கோட்டையனுக்கு ஷாக் மேல் ஷாக் தந்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. இப்போது கூட செங்கோட்டையனின் 40 ஆதரவாளர்களின் பொறுப்புகளை பறித்துள்ளார். அதிமுக பாஜக கூட்டணியை வலுப்படுத்தும் வகையில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோரை அதிமுகவில் மறுபடியும் சேர்க்க வேண்டும் என்று பாஜக மேலிடம் வற்புறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. எனினும் இதற்கு வழக்கம் போல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் மறுப்பு கூறி வருகிறார். பாஜக மேலிடம் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை கூட்டணிக்குள் மீண்டும் இணைக்க முயற்சித்து வருகிறது. இதே ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனும் போர்க்கொடி உயர்த்தினார். ஆனால் மறுநாளே செங்கோட்டையன் வகித்து வந்த அமைப்பு செயலாளர், ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் கட்சி பதவிகளையும் அவரது ஆதரவாளர்களான மாஜி எம்பி சத்யபாமா உள்ளிட்ட 13 பேரை கட்சி பதவிகளையும் பறித்து 2 பேரையும் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அதிரடியாக நீக்கினார். தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் டெல்லியில் பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டாவை சந்தித்து தென் மாவட்டங்களில் கடந்த தேர்தலில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரின் வாக்கு சதவீதத்தை கருத்தில் கொண்டு அவர்களை மறுபடியும் கூட்டணியில் சேர்க்க எடப்பாடி பழனிசாமியிடம் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக தெரிகிறது. கடந்த வாரம் நீலகிரிக்கு பிரச்சாரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி சென்றபோது கோபி வழியாகத்தான் சென்றார். அப்போது கோபியில் உற்சாக வரவேற்பு எடப்பாடிக்கு தரப்பட்டது. அதாவது கோபியிலும் தன்னுடைய செல்வாக்கு உள்ளது என்பதை செங்கோட்டையன் தரப்புக்கு நிரூபிக்கவே இப்படியான வரவேற்பை எடப்பாடி அன்றே நடத்தியதாக சலசலக்கப்பட்டது. இப்போது மீண்டும் செங்கோட்டையனை சீண்டும் விதமாக அவரது ஆதரவாளர்களின் பொறுப்புகளை பறித்துள்ளது ஈரோடு அதிமுகவில் பரபரப்பை தந்து வருகிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.